வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக பார்த்தோமாக இருந்தால், கனடா அமெரிக்காவிடம் அடிபணிந்து விட்டதா? ஆப்பிளத்த குரங்காக சிக்கி இருக்கின்றாரா மார்க் கர்னி? நடந்தது என்ன? கனடாவினுடைய அமெரிக்க எதிர்ப்பு வரி விதிப்புகளிலே இருந்த ஒரே ஒரு துரும்புச் சீட்டு கனடாவினுடைய டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸ், இதை தற்போது கனடா விட்டு கொடுத்திருக்கின்றது. இதுதான் ஒரு முக்கியமான பேசுபொருளாக இன்று இருக்கின்றது. அதனுடைய பின்னணியை பற்றியும் அது நேரடியாகவும் மறைமுகமாகவும் கொடுக்க இருக்கின்ற தாக்கங்களை பற்றியும் முதல்ல விரிவாக பார்க்கலாம் நேர்களே. கனடா தன்னுடைய சர்ச்சைக்குரிய டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸை தற்போது ரத்து செய்திருக்கின்றது. பிரதமர் மார்க் கார்னி மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இடையே நடைபெற்ற ஒரு தொலைபேசி உரையாடலை தொடர்ந்துதான் இந்த அறிவிப்பு கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெளியாகி இருக்கின்றது. இந்த வரி எதை பற்றியது மற்றும் அமெரிக்கா ஏன் அதை எதிர்த்தது என்பதை முதலில் நாங்கள் தெளிவாக பார்க்க வேண்டும். 2020ஆம் ஆண்டிலே இந்த வரியானது அறிவிக்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டிலே சட்டமாக இயற்றப்பட்டது. இந்த டிஜிட்டல் சேவைகளை வழங்குகின்ற பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் கனடாவில் டிஜிட்டல் முறையில் செயற்பட்டு கனடிய பயனர்கள் மற்றும் தரவுகளில் இருந்து வருமானம் ஈட்டி வந்ததும் கனடாவில் வரி செலுத்தாமல் இருப்பதற்கும் ஒரு தீர்வாக கனடாவினால் இது முன்வைக்கப்பட்டது. இந்த வரி ஆன்லைன் சந்தைகள், ஆன்லைன் வியாபார விளம்பர சேவைகள் மற்றும் சமூக ஊடக தளங்களை இயக்குகின்ற நிறுவனங்களுக்கு, அதே போல பயனர் தரவுகளை விற்பனை செய்வதன் மூலம் வருமானம் ஈட்டுகின்ற நிறுவனங்களுக்கும் பொருந்தும். அமேசான், கூகுள், மெட்டா, உபர் மற்றும் Airbnb போன்ற நிறுவனங்கள் கனேடிய பயனர்களிடமிருந்து பெறும் வருவாயில் 3% வரியாக செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இந்த வரி விதிப்பினால் ஏற்படும். உலகளவில் பார்க்கின்ற போது ஆண்டு வருமானம் 750 மில்லியன் யூரோக்களுக்கு மேல் எடுக்கின்ற நிறுவனங்களும் கனடாவில் டிஜிட்டல் சேவைகள் வருமானம் ஆண்டுக்கு 20 மில்லியன் டாலர்ஸுக்கு மேல் இருக்கின்ற நிறுவனங்களுக்கும் தான் இந்த வரி உடனடியாக பொருந்தும். இந்த வரி மூலம் 5 ஆண்டுகளில் 7.2 பில்லியன் டாலர்ஸ் வருமானமாக ஈட்டப்படும் என்று சொல்லி நாடாளுமன்ற பட்ஜெட் அதிகாரி ஏற்கனவே மதிப்பிட்டிருந்தார். ஜூன் மாதம் 30ஆம் தேதி செலுத்தப்படவிருந்த முதல் கட்டணம் 2022ஆம் ஆண்டு முதல் கணக்கிடப்பட்ட 3 வருட தொகையாக சுமார் 2 பில்லியன் டாலர்ஸாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. கனடா இந்த வரியை ஏன் இப்போது விதித்தது என்று சொன்னால், டிஜிட்டல் சேவைகளுக்கு ஒரு உலகளாவிய வரி அணுகுமுறையை உருவாக்குவதற்காக பல ஆண்டுகளாக பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, அதாவது OECD மூலம் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனூடாக உலகம் முழுவதும் ஒரே போல ஒரு வரி விதிப்பை இந்த டிஜிட்டல் சேவைகளுக்கு எதிராக விதிக்க முடியும். ஆனால் அந்த பணிகள் இடையிலே தடைப்பெற்று விட்டது. கனடா வந்து இப்போது என்ன செய்யுது என்று சொன்னால், தன்னுடைய சொந்த வரியுடன் இதை நம் முன்னகர்த்த பார்க்கின்றது. ஏற்கனவே பிரான்ஸ் மற்றும் UK போன்ற பிற நாடுகளும் வந்து தங்களுக்கென்று டிஜிட்டல் வரிகளை கொண்டிருக்கின்றது.
இப்போ லிபரல் கட்சியை பொறுத்தவரையிலே இந்த OECD எனப்படுகின்ற அந்த ஒப்பந்தம் தோல்வியுற்றால் கனடா தன்னுடைய சொந்த வரியுடன் முன்னேறும் என்று சொல்லி அது பல காலமாக கூறிக்கொண்டுதான் வந்தது. கனடாவினுடைய முன்னுரிமையும் விருப்பமும் எப்போதும் ஒரு பலதரப்பு ஒப்பந்தமாகவே இருந்துள்ளது என்று சொல்லி 2024ஆம் ஆண்டு ஒரு வெளியீட்டிலே அரசு கூறியிருந்தது. ஆனால் கனடாவின் பல நட்பு நாடுகள் ஏற்கனவே டிஜிட்டல் சேவை வரிகளை கொண்டுள்ளன என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. அப்போ இதை ஏன் சிலர் எதிர்த்தார்கள்? உலகளாவிய ஒப்பந்தத்திற்காக கனடா காத்திருக்க மறுத்துவிட்டது. ஆறுதலாக காத்திருந்து இந்த வரி விதிப்பை செய்வது என்பது நிச்சயமாக நிறுவனங்களுக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்கும். என்று சொன்னால் நிறுவனங்கள் வந்து பல வருட வரிகளை ஒரே நேரத்திலே செலுத்த வேண்டியிருக்கும். அதே போல அமெரிக்காவை பொறுத்தவரையிலே அமெரிக்க ஆதரவு நிலைப்பாட்டுடன் இருப்பவர்கள் கூறுகின்ற விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், இந்த வரிகள் அமெரிக்க நிறுவனங்களை குறிவைப்பதாக அமெரிக்க வணிகங்களும் அதே போல அரசியல்வாதிகளும் கூட அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கிறார்கள். இந்த வரி பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் எங்கு அமைந்திருந்தாலும் பொருந்தும் என்றாலும் அவற்றில் பெரும்பாலானவை அமெரிக்காவை சேர்ந்தவையாக இருப்பதால் அது அமெரிக்க நிறுவனங்களாலேயே பெருமளவில் செலுத்தப்பட வேண்டிய ஒரு தொகையாக இருக்கும். இந்த மாத தொடக்கத்தில் 21 காங்கிரஸ் உறுப்பினர்கள் தெரிவிக்கையிலே கனடா இந்த வரி மூலம் பெறுகின்ற வருவாயில் 90% அமெரிக்க நிறுவனங்களிடமிருந்து இருக்கும் என்று சொல்லி கூறியிருக்கிறார்கள். அதுல முதல் கட்டணமாக அமெரிக்க நிறுவனங்கள் கிட்டத்தட்ட $2 பில்லியன் செலவழிக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படும். இது ஒரு புதிய எதிர்ப்பு என்று சொல்லி பார்க்க முடியாது. ஏனென்றால் ஜோ பைடன் நிர்வாகமும் இந்த வரியை எதிர்த்தது. மேலும் இந்த நிலைப்பாடு கனடாவுக்கு மட்டும் தனிப்பட்டதல்ல, மற்ற நாடுகளால் விதிக்கப்படும் டிஜிட்டல் சேவை வரிகளை அமெரிக்கா எதிர்க்கிறது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டுடன் தான் அமெரிக்கா இருக்கின்றது. இந்த வரியை எதிர்ப்பது என்பது பல ஆண்டுகளாக அமெரிக்காவில் உருவாகி வந்த ஒரு கருத்துருவாக்கமாக இருந்தாலும் கூட ட்ரம்ப் கடந்த வெள்ளிக்கிழமை பிற்பகல் திடீரென்று ஒரு ஆன்லைன் பதிவு மூலம் அதை தீவிரப்படுத்தினார். இந்த கடுமையான வரியின் அடிப்படையிலே கனடாவுடனான அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளையும் உடனடியாக நிறுத்தி விடுகிறேன் என்று அவர் எழுதினார். தன்னுடைய சொந்த சமூக வலைதளத்திலே அவர் எழுதினார். மேலும் இது நம் நாட்டின் மீதான நேரடி மற்றும் அப்பட்டமான தாக்குதல் என்று சொல்லியும் அவர் கூறியிருந்தார். கனடாவின் பால் பண்ணை துறையின் பாதுகாப்புகள் குறித்தும் அவர் புகார் கூறியிருந்தார். ட்ரம்ப் விதித்த வரிகளால் கனடா மற்றும் அமெரிக்கா பல மாதங்களாக வர்த்தக போரில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த மாத தொடக்கத்தில் அல்பர்டாவில் நடந்த G7 உச்சி மாநாட்டிலே கார்னியும் ட்ரம்பும் ஜூலை மாத நடுப்பகுதிக்குள் ஒரு ஒப்பந்தத்தை எட்ட ஒப்புக்கொண்டனர். ஆனால் வெள்ளிக்கிழமை திடீரென்று ட்ரம்ப் அந்த பணிகளை நிறுத்திவிட்டதாக கூறியிருந்தார். இதன் பிற்பாடுதான் தற்போது இந்த திடீர் பின்வாங்கல் கனடா தரப்பிலிருந்து செய்யப்பட்டிருக்கின்றது. இதனுடைய காரணியாக சொல்லப்படுவது கடந்த ஞாயிற்றுக்கிழமை ட்ரம்ப் மற்றும் கார்னி ஆகிய இருவருக்கும் இடையிலே தொலைபேசி உரையாடல்கள் நடந்ததாக சொல்லப்படுகின்றது. இதனுடைய முடிவாகத்தான் பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்கப்படுவதற்கு வழி வகுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இப்போது கார்னியை பொறுத்தவரையிலே அவர் ஒரு ஆப்பிழுத்த குரங்காக சிக்கியிருக்கின்றார். எந்த பக்கம் இழுத்தாலும் அது ஆப்புத்தான். ஏனென்றால் இந்த வரியை கைவிட்டால் மட்டும்தான் அமெரிக்காவுடன் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகளை செய்ய முடியும். அதனூடாக சில வர்த்தக நன்மைகளை பெற முடியும். அதை தவிர மாற்று வழி என்பது இல்லை. அங்கே இரண்டு தரப்பும் பரஸ்பரம் மியூச்சுவல் பவருடன் பேரம் பேசும் திறத்துடன் பரஸ்பரம் இருக்கவில்லை. ஆகவே அமெரிக்க அழுத்தங்கள் என்பது கனடா மீது இருக்கின்றது என்பது வந்து வெளிப்படையாக நமக்கு தெரிகின்றது. ஆகவே இந்த வரியை விலக்கினால் மட்டும்தான் கொஞ்சமாவது அமெரிக்க தரப்புடன் பேச்சுவார்த்தைக்கான கதவுகள் திறக்கப்படும் என்பதை வெளிப்படையாக கார்னி உணர்ந்திருக்கின்றார். அதற்காகத்தான் அவர் இந்த முடிவை எடுத்திருக்கின்றார். ஆனால் இது நேரடியான ஒரு சரணடைவுக்கு ஈக்குவல் போல இருக்கின்றது என்பதுதான் பல கனேடிய தேசியவாதிகளினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. ஆகவே இந்த இரண்டு தரப்பையும் சமாதானப்படுத்த வேண்டிய ஒரு இக்கட்டிலே கார்னி சிக்கியிருக்கின்றார். அவருடைய சிறுபான்மை அரசு சிக்கியிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பை பொறுத்தவரையிலே அடிப்படையிலேயே அவர் ஒரு வியாபாரி. தனக்கு லாபம் கிடைக்காமல் எதையுமே செய்ய மாட்டார். அதிலும் ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல ஒரு கைதேர்ந்தவராக இருக்கின்ற ட்ரம்ப் அதீத லாபத்தை தான் எப்போதுமே எதிர்பார்ப்பார். அந்த ஒரு அடிப்படையிலே இந்த வரி விதிப்பை கேன்சல் செய்வதன் ஊடாக ட்ரம்பை ஆற்றுப்படுத்த முடியும் என்று சொல்லி மார்க் கார்னி நம்புகிறார் என்று சொன்னால் அந்த ஒரு விடயம்தான் விடை தெரியாத ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இப்போது கனடா இந்த வரியை கைவிட்டிருந்தாலும் ட்ரம்ப் இறங்கி வருவாரா? அதுதான் அங்கே இருக்கின்ற கேள்விக்குறி. தொடர்ச்சியாக பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வர்த்தக வரி விதிப்புகளை கனடா எப்படி ராஜதந்திரமான முறையிலே அணுகி கனடிய பொருளாதாரத்தை தொடர்ச்சியாக ஸ்திரத்தன்மையான ஒன்றாக மாற்றப் போகிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம் நேர்களே. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், இந்த ஏற்கனவே நாங்கள் பார்த்த கனடிய வரி விதிப்பு கேன்சலேஷன், குறிப்பாக இந்த டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸை அவர்கள் கேன்சல் பண்ணியிருப்பது பல அரசியல் கட்சிகளினுடைய கண்டனங்களையும் பெற்றிருக்கின்றது. குறிப்பாக கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பியர் பொலிவரை தெரிவிக்கையிலே இந்த நடவடிக்கையை கடைசி நேரத்தில் கைவிட்டதற்காக லிபரல் கட்சியினரை அவர் கண்டித்தார். இடைக்கால NDP தலைவர் ஜான் டேவிஸ் தெரிவிக்கையிலே வரி ஜாம்பவான்களுக்கு நியாயமான வரியை கைவிடுவது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சமாதானப்படுத்தல் என்று சொல்லி அவர் தன்னுடைய ஸ்டைலிலே கூறியிருக்கின்றார். இதேபோல கனடிய எதிர்ப்பு ஏகபோக திட்டத்தினுடைய நிர்வாக இயக்குனர் கெல்டன் பெஸ்டர் தெரிவிக்கையிலே இந்த நடவடிக்கை ஏமாற்றம் அளிப்பதாகவும் கனடாவினுடைய ஆன்லைன் ஸ்ட்ரீமிங் மற்றும் ஆன்லைன் செய்தி சட்டங்கள் போன்ற அமெரிக்க தொழில்நுட்ப ஜாம்பவான்களை ஒழுங்குபடுத்துகின்ற பிற சட்டங்கள் அடுத்த வர்த்தக போரில் சிக்கிக் கொள்ளக்கூடும் என்கின்ற தன்னுடைய முன்கூட்டிய கவலைகளையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, நியூ பிரன்ஸ்விக் சென்ட் ஜோன்ஸ் பகுதியிலே அங்கிருக்கின்ற இர்விங் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்திலே நேற்று தினம் ஒரு தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. இது ஒரு மிகப்பெரிய தீ விபத்தாக இருந்திருக்கின்றது. ஆனால் வெற்றிகரமாக அந்த தீயை அணைத்திருக்கிறார்கள். ஒரு ஆபரேஷனல் டிஃபார்மிட்டி காரணமாக இந்த தீ ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. சென்ட் ஜோன் தீயணைப்பு துறையைச் சேர்ந்த 22 தீயணைப்பு வீரர்களும் இர்விங் ஆயிலினுடைய சொந்த தீயணைப்பு குழுவும் இணைந்து இந்த தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர போராடி இருக்கிறார்கள். ஒரு மணி நேர கடும் போராட்டத்திற்கு பின்னர் இந்த தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த தீயை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு மணி நேரமாக நீர் மற்றும் நுரை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இந்த சம்பவத்திலே யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை என்றும் சுற்றியுள்ள சமூகத்திற்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல சுத்திகரிப்பு நிலையத்தினுடைய செயற்பாடுகள் இயல்பு நிலைக்கு திரும்பியிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, நோவா ஸ்கோசியாவிலே மனித கடத்தல் தடுப்பு பிரிவானது பாலியல் குற்றங்களுக்காக ஒன்டாரியோ நபர் ஒருவர் மீது குற்றச்சாட்டுகளை பதிவு செய்திருக்கின்றது. ஒன்டாரியோவைச் சேர்ந்த 28 வயதான கோரி பேட்ரிக் மாக்கி எனப்படுகின்ற நபர் மீதுதான் இந்த பாலியல் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இவர் 2016ஆம் ஆண்டிலே ஒரு பெண்ணை கட்டாயப்படுத்தி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியதாக சொல்லப்படுகின்றது. அதனூடாக சில வருமானங்களையும் அவர் பெற்றுக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த அடிப்படையில் தான் கடந்த பிப்ரவரி மாதம் அவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு ஜூன் மாதம் 22ஆம் தேதி அவரை போலீசார் கைது செய்திருந்தார்கள். அவர் மீது ஆட்களை கடத்துதல், பாலியல் சேவைகளை பெற்றுக் கொள்ளுதல், பாலியல் சேவைகளை விளம்பரப்படுத்துதல் மற்றும் மனித கடத்தல், மேலதிகமாக பாலியல் சேவைகளிலிருந்து பொருள் ரீதியான நன்மைகளை பெறுதல் ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. ஹாலிஃபக்ஸ் மாகாண நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்ட மாக்கி தற்போது நிபந்தனை பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் மீது அடுத்த விசாரணையானது ஜூலை மாதம் 23ஆம் தேதிக்கு திட்டமிடப்பட்டுள்ளது என்று கிங்ஸ்டன் காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, நொபல்டனிலே 12 வயது சிறுவன் மீது நரி ஒன்று கடித்திருக்கின்றது. இதிலே அந்த சிறுவன் சிறிய அளவிலே காயமடைந்திருக்கின்றான். தொடர்ச்சியாக மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு அவனுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் மற்றும் ரெபிஸ் தடுப்பூசிகள் போடப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவமானது நொபல்டன் பகுதியிலே கொயாட் வகை நரிகளினுடைய நடமாட்டம் அதிகரித்திருப்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. யோர்க் பிராந்திய காவல்துறை மற்றும் கிங் டவுன்ஷிப் நிர்வாகமானது டொரண்டோ வனவிலங்கு சேவைகள் அமைப்புடன் இணைந்து இந்த பிரச்சனையை கையாள முடிவெடுத்திருக்கின்றது. பொதுமக்களை பொறுத்தவரையிலே ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது நேர்களே. அதாவது இந்த வகை நரிகளை பார்த்தால் அவற்றை அணுகவோ உணவளிக்கவோ வேண்டாம் என்று அதிகாரிகள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். நேருக்கு நேர் அந்த விலங்குகளை எதிர்கொண்டால் உரத்த குரலிலே சத்தம் எழுப்பி மெதுவாக பின்வாங்க வேண்டும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான முக்கிய கனேடிய செய்திகளினுடைய தொகுப்புகள் முடிவுக்கு வருகிறது நேர்களே. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.